ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த முப்பது நாட்களுக்கு தாங்க. புரட்டாசி ஒன்றாம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, மூன்றாம் வீடான கும்பத்தில் சந்திரன் சனி, நான்காம் வீடான மீனத்தில் ராகு, ஆறாம் வீடான ரிஷபத்தில் குரு, ஏழாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், ஒன்பதாம் வீடான சிம்மத்தில் புதன், பத்தாம் வீடான கன்னியில் சூரியன் கேது சுக்கிரன். தனுசு ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் தர்ம கர்மாதிபதி யோகம் வரப்போகுதுங்க. ஆமாங்க, சூரியன் புதன் சேர்க்கை கன்னி ராசியில் நடக்கிறதுனால இந்த யோகம் தனுசு ராசிக்கு செயல்பட போகுதுங்க. எந்த ஒரு ராசிக்கும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் வீடு அல்லது பத்தாம் வீட்டில் இருக்கிற நிலையை தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். அதாவது தர்மஸ்தானம் யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி சூரியனும் பத்தாம் வீடு கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானாதிபதி புதனும் ஒன்றா சேர்ந்து பத்தாம் வீட்டிலேயே இருக்கிறது தனுசு ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த யோகத்துடைய பலன்கள் பார்த்தோம்னா, செல்வாக்கு, உயர் பதவி கிடைக்கும், சமூகத்தில் கௌரவம் கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் ஆஃபீஸ்லேயாகட்டும் வீட்டிலேயாகட்டும் உங்கள் நிர்வாக திறமை அருமையாக இருக்குங்க. தொழில் செய்கிறவங்களா இருந்தால் நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லுதல், தொழில் விரிவுபடுத்துதல் மாதிரியான முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்கள் நடக்குங்க. கேதுவும் இந்த கூட்டணியில் சேர்றதுனால அங்கங்கே சின்ன தடைகள் ஏற்படுத்துவார். ஆனால் உங்கள் ராசி அதிபதி குருவுடைய பார்வை இந்த யோகத்துக்கு விழறதுனால yogam சிறப்பாக வேலை செய்யுங்க. வேலை இடத்துல பாராட்டுக்கள், பரிசுகள்னு உங்கள் வேலையை பாராட்டி சிறப்பான கவனிப்பு இருக்கும். அரசியலில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அருமையான காலகட்டம். மக்களிடையே உங்கள் செல்வாக்கு உயரும். மேலிடத்துலையும் உங்களை பற்றி நல்ல விதமாக பேசப்படுங்க. திருமணமாகாத இளைஞர்களுக்கு உங்கள் ஏழாம் அதிபதி புதன் வக்ர யோகத்தில் இருப்பார். செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே நல்ல வரன் கைகூடி வருங்க. மாணவர்களுக்கும் மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் மன அழுத்தம் தரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். வேலை மாற்றத்துக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இப்போ இருக்கிற வேலையை விட நல்ல வேலை கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிற வக்கிர சனியால் வெற்றிக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாகுங்க. எது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி குரு பகை பெற்று ஆறில் மறையிறதுனாலையும் ஆறாம் அதிபதி பதினோராம் வீட்டில் மூலத்திரிகோண பலத்தோட வலுக்கிறதுனாலையும் யாரையும் பகச்சிக்க வேண்டாங்க. முக்கியமாக வேலை இடத்துல உங்கள் வெற்றியை பார்த்து பொறாமைப்படுறவங்க கிட்ட இருந்து தள்ளியே இருங்க.
தொழில் ரகசியங்களை பொது இடத்துலையும் இல்லை முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்கள் வாக்கு ஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால நாவடக்கம் அவையடக்கம் தேவைங்க. பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுனீங்கன்னா நிறையா வாய்க்கால் தகராறுகளை தவிர்க்க முடியுங்க. இந்த புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பமாகி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மூணு முப்பத்தி ஏழு மணிக்கு முடியுதுங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் வெகு தூர பயணங்கள், புது முயற்சிகள், புது ஒப்பந்தங்கள், சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.